ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெஜிடபிள் பாயா தான் பண்ண போகிறோம். இந்த வெஜிடபிள் பாயாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாயா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் காயை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஆறு போல் முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான வெஜிடபிள் பாயா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த வெஜிடபிள் பாயாவை இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஆப்பத்தோட சைடிஷாக வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.